Hello friends, welcome to Tamil Veettu Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே சுவையான சிம்பிளான ஒரு தொக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொக்கு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துக்கரலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கூடவே டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஃபஸ்ட்டே சேர்த்துருங்க. அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளிலாம் நல்லா மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்கி விட்டுறலாம். மசாலா இருக்கிற அந்த பச்சை வாடை எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் இரநூத்தம்பது கிராம் இறால் ஆட் பண்ணிக்கிறலாம். நான் வந்து சின்ன இறால் தான் ஆட் பண்ணுறேன். பெரிய இறாலை காட்டிலும் இந்த மாதிரி சின்ன இறால், அப்படி இல்லைன்னா மீடியம் சைஸ் இறால் இருக்கும் பாருங்க, அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியம் லெவல் ஹீட்டில் பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இறால்லையே வந்து நல்லா தண்ணி விடும், அதுலேயே வந்து நல்லா குக் ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக குக் ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு. இப்போ வந்து கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை இருக்குது பாருங்கள், அதை தூவி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி இந்த இறால் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய் பால் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. அதனால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரம் வரைக்கும் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.